எனக்கே அந்த அப்பா அந்த ஓடுறது பார்த்து நானே அழுதுட்டேன்.
எல்லாருமே வந்து பாருங்க, எங்களோட படம் எப்படி இருக்குன்னு பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கசிப்பு நீ போய் கீழே நீ.
எங்களுக்கு தேவையான படம் தான் இது. வந்து எங்களோட சமுதாயத்துக்கு வந்து தேவையான படம் தான்.
மண்ணில் ஒரு படம் ஷூட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம்.
கொஞ்சம் தாக்கமாக இருக்காது படத்தை பற்றி உடனே சொல்லிடலாது இதுதான்
விஷயம் உண்டு. என்னன்னு சொன்னால் இந்த கதையோட தன்மை வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகள் ஏதோ போதவ பாவிக்கிறார்கள், ஏதோ ஹீரோட நிலையில தான் பார்த்து கொண்டு போகிறாங்க.
யுத்தத்திற்கு பிந்தி எவ்வளவு தூரம் எமது மக்கள் எத்தனை வடிவிலான இன அழிப்புகளையும்
29 நாள் ஷூட் பண்ணாங்க. ரெண்டே தான் நாங்கள் எங்களோட க்ரூ, எங்களோட டீம் எல்லாமே இன்றைய தான் படம் பார்த்துருக்கிறோம்.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ரா திரையரங்குக்கு தான் வந்தாங்க. என்னதுக்கான்னு சொன்னால், எங்கள்ட படம் ஈழத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஊழியன்னு சொல்லி ஒரு திரைப்படம் இன்றைக்கு விஐபி ஷோ ஒன்று போகுது. அதை தான் நாங்கள் பார்க்க வந்தாங்க. இதுக்கு பிரதானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள்கிட்ட பார்வைக்காண்டி ஷோக்கள் போடுகிறோம். அது எப்போன்னு சொல்லி இனிமேல் திகதி குறிப்பிடப்படையில. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் நான் நம்பரை போட்டுக்கிறோம். இதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு எப்போன்னு கேட்டு நீங்கள் வந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் உங்களுக்கு போய் இந்த திரைப்படம் என்ன மாதிரி இருக்குது, குறிப்பாக எங்கண்ட கதைகள் சார்ந்த திரைப்படங்கள் எங்களோட ஈழத்தில் உருவாகி வரைக்கும் நிறைய மக்கள் ஆதரவு கொடுக்கணும். அந்த வகையில் எங்களோட வீடியோ பார்க்குறீங்க, நீங்களும் ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இப்போ நான் உங்களுக்கு போய் என்ன மாதிரி சொல்லி காட்டிக்கணும். படக்காட்டங்கள் ஃபுல்லாக காட்டில, ஒரு சில கிளிப்புகள் மட்டும் காட்டிக்கொள்ளும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்த மக்கள்கிட்ட கேட்டால் வேணும் கருத்துக்களை உங்களை சொல்லிக்கொள்கிறேன். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் அப்படியே தியேட்டருக்கு போவோம். உள்ளுக்க நிறைய மக்கள் நிற்கணும். அப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம் பாருங்க. இதில் வேண்டிய போஸ்டர் கிடக்கு. இந்த முன்னு பாருங்க, நிறைய மக்கள் நிற்கணும். உண்மையிலே நிறைய மக்கள் இல்லை நிற்கணும். பார்க்க சந்தோஷமாக இருக்குது. எங்கண்ட கலைஞர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய வகையில் நிறைய பேர் வந்து நிற்கணும் பாருங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுக்குரிய டிக்கெட் வந்தாச்சு பாருங்க, இதில் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் இபூஷன் வைத்தியநாதன். நாங்கள் வந்து jaffna யூனிவர்சிட்டியில் மீடியா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஊழி டிரெக்டர் ரஞ்சித் ஜோசப்பிட ரெண்டாவது படமான இந்த ஊழியில் நாங்கள் வந்து ட்ரைனிங்குக்காக செலக்ட் பண்ணப்பட்டிருந்த நாங்கள். அந்த டைம் வந்து நாங்கள் எல்லாருமே எங்களோட யூனிவர்சிட்டி பிள்ளைகள் 8 பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருந்த நாங்கள் எல்லாருமே நாங்கள் வந்து ஃப்ரீயாக இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு எல்லா எங்களோட பாடங்கள் எல்லாத்தையுமே இங்கே லைவாக நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எந்த கட்டுப்பாடுமே இல்லை. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே எங்களுக்கு ஃப்ரீடமாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி நல்ல சான்ஸ் கிடைச்சிருந்தது. இந்த படத்தில் நாங்கள் படித்த விஷயம் எல்லாமே இங்கே நாங்கள் லைவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எல்லாமே நாங்கள் ஈஸியாக பழகக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேக்கப் ஆர்டிஸ்டாக தான் செலக்ட் பண்ணப்பட்டிருந்தேன். நான் பிறகு வந்து எனக்கு இங்கே இந்த படத்தில் பண்ண ஒரு மெயின் கேரக்டர் ஒன்று சார் என்ன தந்திருந்தார். என்னால் முடிஞ்சதை நான் செய்திருக்கேன். என் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். எல்லாருமே வந்து பாருங்கள், எங்களோட படம் எப்படி இருக்குன்னு பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நன்றி. அப்படி நாங்கள் உள்ளுக்க போவோம். கீழே ஃபுல்லாகவே ஆக்க, கீழே ஹவுஸ்ஃபுல். சரி, மேலே வந்து பார்த்தாலும் மேலேயும் பாருங்க, மேலேயும் ஃபுல்லாக நிரம்பிட்டு.
நானும் இனித்தான் முதல் தரம் இந்த படத்தை பார்க்க போகிறேன். அப்போ படத்தை பார்த்ததுக்கு பிறகுதான் என்ன மாதிரி படம் வந்திருக்கும் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் காட்சிகளில் நடித்தவன் என்ற வகையில் இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் சமரசம் அல்லாத ஒரு அற்புதமான படைப்பை படைத்திருப்பதாக கருதுகின்றேன். இதற்கு மக்களினுடைய ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். படம் பார்த்ததுக்கு பிறகு படம் எப்படி வந்திருக்கின்றதை மிச்சத்தை கதைப்போம். நன்றி.
உன் அனுபவம் என்ன மாதிரி? என்ன அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
அனுபவம் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான அனுபவம். சில கற்பனையில் நாங்கள் நினைத்த விடயங்களையும் கண்ணால் கண்ட விடயங்களையும் திரையிலே காட்சிப்படுத்தி எதிர்கால சந்ததிக்கு ஒப்படைப்பது என்பது ஒரு வரலாற்று பணியாக நான் பார்க்கின்றேன். பார்ப்போம் எப்படி படம் வந்திருக்கின்றது.
இதற்கான அனுமதி கொடுத்தாச்சா? இப்போ திரையரங்கில் போடக்கூடிய அனுமதி கொடுத்தாச்சா?
உண்மையை சொல்ல போனால் அதிலே பல தடைகள் சவால்களை தாண்டி சில காட்சிகளை அகற்றினால் மாத்திரம்தான் அனுமதி தருவோம் என்று சொல்லி சில காட்சிகளை நாங்கள் விருப்பமின்றி நீக்கித்தான் இந்த படம் வெளியாகி இருக்கிறது.
ஆ சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். ஊழி திரைப்படம் மே 10ஆம் தேதி உலகமெங்கும் வெளியிடப்பட்டிருந்தாலும் எமது தாயகத்தில் வெளியிடுவதற்கு இலங்கை தணிக்கை குழுவினரால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த சூழலில் நாம் தொடர்ந்து போராடி அந்த தடையிலிருந்து வெளிவந்து இன்று இத்திரைப்படத்தின் சிறப்பு காட்சியை உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இத்திரைப்படம் சார்ந்தும் இத்திரைப்படத்தினுடைய போராட்டம் இதை உருவாக்குவதற்கான அந்த சிக்கல்கள் சார்ந்தும் நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். காரணம், ஒரு படைப்பாளியாக புலம்பெயர் தேசத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என்னுடைய மண்ணில் வந்து என் மண் சார்ந்த கதைகளை எடுப்பதே எனக்கு மிகப்பெரிய பிடித்தமான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் ஊழியை உருவாக்கி இருக்கிறோம். ஊழி இலங்கை அரசாங்கத்தின் தணிக்கை குழுவினரால் தடை செய்யப்பட்ட ஒரு திரைப்படமாக அதிலிருந்து பல காட்சிகளை வெட்டி எறிய வேண்டிய ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
காரணம், இந்த கதையில் நாம் உண்மையை பேசுகின்றோம். எங்கள் மண்ணில் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த ஊழி திரைப்படம் கோடிட்டு காட்டுகிறது. இத்திரைப்படத்தை எமது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு சூழலைத்தான் இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்பதை உணர்ந்த பொழுதுதான் பலர் எங்களுக்கு சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தின் தணிக்கை குழுவினரால் சொல்லப்பட்ட சில காட்சிகளை மியூட் பண்ணியும் ஒரு சில காட்சிகளை வெட்டியும் கிட்டத்தட்ட 8 இடங்களில் நாங்கள் அவர்கள் சொன்ன விதத்தை செய்து இத்திரைப்படத்தை உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறோம். ஏன் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த திரைப்படத்தை காண்பிக்க வேண்டும் என்றால், இத்திரைப்படம் அந்த 8 காட்சிகளில், அந்த முக்கியமான அந்த 8 காட்சிகள் தங்கியிருந்தாலும் அதை தாண்டி இத்திரைப்படத்தில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான கதைக்களம் இருக்கிறது. மக்கள் அதை பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு பெரும் முயற்சி என்று சொல்லலாம். ஏன் ஊழி திரைப்படம் உருவாக்கப்பட்டது? 2009க்கு முன்பு நமது தேசத்தில் நம்மை ஆண்டவர்கள், நமது சுதந்திர போராளிகளின் ஆளுகைக்குள் எமது இளம் சமூகமும் எமது மக்களும் போரின் வடுக்களின் மத்தியில் வாழ்ந்தாலும், போரின் வலிகளின் மத்தியில் வாழ்ந்தாலும், ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் கல்வியிலும் எல்லா விதத்திலும் நாம் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் 2009க்கு பின்பு எமது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு எமது தேசத்தில் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மறைமுக யுத்தத்தை பற்றி நாம் பேச வேண்டியது எமது கடமையாகும். அது ஒரு படைப்பாளியின் கடமையாகும். அந்த அடிப்படையில் தான் ஊழி திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
9ஆம் ஆண்டு விடுதலை பேரெழுச்சியின் சிறகுகளை சிதைத்து
பயங்கரவாதிகளை அழித்து தமிழ் மக்களுக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் பெற்றுத் தந்து.
வடிவா யோசிச்சு முடிவெடு. என்னால இவ்வளவு நிம்மதியா வாழ்ந்தோம், இப்ப திரும்பவும் கரைச்சல் கொடுக்க தொடங்கிட்டாங்க. போடா வீட்டை போடா, எங்க ராசா நீ வீட்டை போ.
இல்லையோ மனசுல வச்சுக்கொள். என்றியப்பா நான் நீ ஒன்றியப்பா பிறந்த இடம் இது. அவங்களுக்கு முன்னாலேயே நாங்கள் இங்கே வாழ்கிறோம். நாங்கள் வாழ்ந்தால் செத்தால் இஞ்சிதான் இந்த மண்ணில் இது ஒரு நாளும் மறந்தது.
15 வருஷம் புலிகள் அழிஞ்சு அவங்க மேல உள்ள மரியாதை இன்னும் விட்டு போயில்லை. அது 1000 காலம் சென்றாலும் அது மறையாது.
கசிப்பு, நீ போய் கீழே நீ தெரிஞ்சால் கூப்பிடுவோம்.
ஐயா, கண்ணிமைக்கிற நேரத்தில் எதுவும் நடக்கலாம். கவனம், சரியா பார்த்து நடந்தா அந்த இடத்துக்கு போய் சேரலாம்.
ஓகே, அப்படியே படம் முடிஞ்சது. இல்லை, எப்படி இருந்தது அண்ணா?
சூப்பர் சூப்பர் படம். எங்களுக்கு தேவையான படம் தான் இது. வந்து எங்களோட சமுதாயத்துக்கு வந்து தேவையான படம் தான். எல்லாரும் பாருங்கோ, நல்லா இருக்குது படம், வந்து பாருங்க எல்லாரும். Thank you.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா. ஓகே, எப்படி இருந்தது?
முக்கியமான சீனெல்லாம் தூக்கிட்டாங்க. அந்த சீனெல்லாம் இருந்தால் இன்னும் இன்னும் நல்லா இருந்திருக்கு. மற்றபடி படம் சூப்பர்.
ஓகே, அப்படி இருந்தது?
வேற லெவல்.
எப்படி
ஐயா படம் எப்படி இருக்கு?
எப்படி இருந்தது படம்? நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்தாங்க?
நல்லா இருந்தது.
என்ன அனுபவம்? நடிச்ச அனுபவம் வந்து ஓ நல்லா இருந்தது.
கண்டிப்பா.
நாங்கள் எல்லாரும் அந்த டீமில் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. எங்கட மண்ணில் ஒரு படம் ஷூட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ ரஞ்சித் சாருக்கு வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி அக்கா.
Thank you.
எப்படி இருந்தது படம்?
நல்லா இருக்குது.
நல்லா.
ஆ
கோயிலு மிச்சம் தாக்கமாக இருக்காது. படத்தை பற்றி உடனே சொல்லிடலாது இருந்தால்
ஆ ஆ
ஒன்று பிறந்து காணாமல் போனது, நீ பிறக்க முதலே காணாமல் போனது எங்கட வாழ்க்கைன்ற துயரம்தான்.
ம் சரி, ஓகே, நன்றி. அப்படி இருந்தா அண்ணா
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்தா நீங்க சொல்லணும் உங்க மகன் நடிச்சது.
இல்ல, உண்மையாவே நல்லா இருந்தது. விழிப்புணர்வா படமா இருந்தது, நல்லா இருந்தது.
ம் சரி, ஓகே, நன்றி. ஆ இதே மாதிரி இருந்தா படம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறீங்க.
ஓகே.
ஓகே, என்ன மாதிரி இருந்தது அனுபவங்கள் எல்லாம்?
எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொன்னால், உண்மையிலே நாங்களே பார்க்கக்கூடிய நல்ல
ஓகே.
நல்ல கதையை களங்களை கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ இங்கே நடக்கிற பிரச்சனைகளை சரியாக சொல்லக்கூடிய அளவுக்கு சார் வந்து தயார் பண்ணியிருக்காரு. நாங்கள் எல்லா கலைஞர்களும் வந்து மிக அற்புதமாக நடிச்சிருக்கிறாங்க. இல்லை குறை சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் அந்த கொஞ்சம் வெளியில் சென்சர் பண்ணக்கூடிய கட்டங்கள் இருந்தால் நல்லா இருக்கும். மக்களுடைய போய் சேரணும். அந்த வகையில் நான் முதல் சொன்னது போல் இந்த கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக எங்களுடைய மக்கள் வந்து பார்வையாளர்கள் வந்து இவ்வளோ திரண்டிருக்கிறாங்க. நாங்கள் நினைக்கல இவ்வளவு இப்போ நாங்கள் நடித்த படத்தை இவ்வளவு பேர் வந்து பார்ப்பாங்கன்றது நாங்கள் நினைக்கையில் ஆனால் பெரிய சந்தோஷமாக இருக்குது. என்னோட நண்பரும் இருக்கிறார். நாங்கள் சேர்ந்து நாங்கள் பயணித்து கொண்டிருந்தோம்.
ஆ
என்னுடைய நிறைய நண்பர் ஆகாஷ் நடிகராக இருந்திருக்கான், ஹீரோவாக நடிச்சிருக்கான். ஆகாஷ் வந்து உண்மையில எனக்கு என்னோட நண்பன். அதில் முக்கியமாக நடித்தவங்க வந்து சமூக பணியாளர்கள், தேச பற்று உள்ளவங்க தான். அப்போ ஆனபடினால எல்லா தேச பணியாளர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதனால எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
அதனால ஓகே ஓகே
நண்பர்கள் வாங்க, எங்களோட கூட உழைச்சாக்கள் சரிதானே. ஆனால் எல்லா பகுதியும் தினம் இன்னும் மக்கள் வரணும். இந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேணும் என்றால் எங்களோட ஆனந்தம்.
ஓகே, நன்றி. Okay, நன்றி.
Thank you.
ஓகே.
முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த கதையோட தன்மை வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகள் ஏதோ போதவஸ் பாவிக்கிறார்கள், ஏதோ ஹீரோன்ற நிலையில தான் பார்த்து கொண்டு போகிறாங்க.
ம்
அந்த நிலையை மாற்றணும். அண்மையிலேயும் நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிவிக்கிற போது, இள வயது பிள்ளைய ஒரு 20 வருஷம் மதிக்கத்தக்கிற ஒருத்தர் போதவஸ் பாவிக்கிற ஒரு ஆளுக்கு திருமணம் செய்து கொடுக்க பெற்றோர் நிச்சயத்திருந்தாங்க. ஆனால் மாதிரினால இது இந்த கதை வந்து வாழ்க்கை நடக்கிறது தான் கொண்டு இனி நடக்கக்கூடாதுன்ற கதை இந்த கதை எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதனால இந்த போதவஸ்து பாவிக்கிற படிகள் ஆண்களை தெரிந்து கொண்டும் சில பெண் பிள்ளைகள் அவர்களை தீவிரமாக நேசிக்கிறதை நாங்கள் நன்றோம். அவங்கள மாத்துறதுக்கு யாருமே முயற்சி செய்கிறது இல்லை. தான் திருமணம் செய்தால் மாற்றுவேன் என்ற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் முடியாது. அவங்கள மாற்றி விட்டு திருமணம் செய்கிறது நல்லது. அதே நேரம் பெற்றோரும் இந்த போதவஸ் பாவிக்கிறவங்களை வந்து தன்னோட நண்பனுக்கு தெரியாமல் பாவிக்கலை. இதுல வந்து அந்த நண்பன் வந்து அந்த போதைக்குள்ள விழுந்தவனை திருத்துறதுக்கு நண்பன் முயற்சி செய்தால் கூட எங்களை மக்கள், எங்களை இளைஞர்களை நாங்கள் பாதுகாத்து எங்களோட நாட்டையும் பாதுகாக்கலாம்ன்றது எங்களோட கருத்து.
ம்
நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா.
ஆம், தமிழ் தேசத்தினுடைய அவலங்களையும் வலிகளையும் யுத்தத்திற்கு பிந்தி எவ்வளவு தூரம் எமது மக்கள் எத்தனை வடிவிலான இன அழிப்புகளையும் போதையினாலும் பாலியல் ரீதியிலான துஷ்பிரயோகங்களினாலும் அந்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தமிழ் தேசத்தினுடைய அவலங்களை படம் பிடித்திருக்கிறார். இந்த விடயங்களை எமது மக்கள் உணர்ந்து இந்த அவலங்களிலிருந்து தடைகளிலிருந்து எவ்வாறு தாண்டி நாங்கள் மேலலாம் என்பதை சிந்திக்க வேண்டும்.
ஓகே, நன்றி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மக்களுமே திரைப்படத்தை பார்த்துட்டு போய்க்க கொண்டிருக்கிறேன். கருத்துக்களை சொல்லியிருப்பேன், ஒரு சில பேரோட கேட்டு உங்களுக்கு காட்டியிருப்பேன். நீங்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் திரையரங்களை வெளியிடைக்க கட்டாயம் வந்து பார்த்துக்கொள்ளுங்க, பார்த்து உங்களோட ஆதரவை கொடுத்துக்கொள்ளுங்க. சரி அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
அண்ணாண்ட மகன் என்ன தம்பிக்கு என்ன பேர்?
விதுஷன்.
என் பேர் விதுஷ்.
ஓகே, ரெண்டு பேருமே படத்துல நடிச்சிருக்கீங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
ஓ, என்னென்னு சொன்னால் முதல்ல ரஞ்சித் அண்ணா வந்து இப்படி தேடிட்டு இருக்க ஆகாஷ் வந்து கேட்டிருந்தாரு ஒரு கேரக்டர். இப்போ தேடிட்டு இருக்கேன் ஃபஸ்ட்டு டேக்லேயே ஆள் உடனே உடனே ஓகே பண்ணிட்டார். கேரக்டர் அதுக்கு சரியாக இருக்குமெண்டு. அதில் வேறு ஆப்ஷன் ஒன்றும் பார்க்கல, நேரடியாக களத்தில் இறக்கி விட்டாங்க.
தம்பி சொல்லுங்க, என்ன இருந்த அனுபவம்?
இந்த படம் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. ஏன்டா எனக்கு எல்லாம் புதுசாக இருந்தது இந்த படம் நடிக்க. ஏன்டா இதுக்கு முதல் டக்டிக் டோஸ் நடிக்க அந்த அளவுக்கு அதில் செட் ஒன்றும் போட அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் இந்த படம் ஃபுல்லாக எனக்கு வித்தியாசமாக இருந்தது. எனக்கு நிறைய புதுசு புதுசாகலாம் நிறைய அனுபவங்கள் கிடைச்சது. எல்லாரும் வந்து இந்த படம் பார்க்கணும், கட்டாயம் வந்து எல்லாரும் பாருங்க குடும்பத்தை.
ஓகே, நன்றி. அண்ணா சொல்ல போறீங்களா?
ஓ, ரெண்டா ஆள் படிச்சு கொண்டு இருக்கிறாரே, படிப்பையும் குழப்பக்கூடாது.
ஓ
அதே நேரத்தில் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கன்றதில்லை. அதுக்கு லீவு வந்து சரியாக பயன்படுத்திட்டேன்.
ஆ
எனக்கு திரையில பார்க்க சந்தோஷமாக இருந்தது.
ஆ
முதலாவது உடம்பு டாக்டிக் டோஸ் அதில் ஒரு சின்ன சின்ன போர்ஷன் தான், பெரிய போர்ஷனில் ஒரு நாள் போர்ஷன் தான் முடிச்சாச்சு.
ம்
ஆனால் இதில் ரெண்டு நாளாக நெத்திர உண்மையில அதில் பார்த்தீங்கன்னா இந்த நெத்திர சீக்வன்ஸ் இரவு சீக்வன்ஸ் உண்மையில நெத்திரியாள் தட்டி எழுப்பி தான் அவளுக்கு கொண்டு இருப்பாங்க.
ஆ அந்த கீழே ஒளிச்சு விடையக்க.
ஓ, அதெல்லாம் நெத்திரியாள் ஆள் ஃபுல்லாக நெத்திரி தான்.
ஆ
அப்போ எனக்கே அந்த அப்பா அந்த ஓடுறது பார்த்து நானே அழுதுட்டேன். அப்படி ஃபீல் ஆகிட்டு அப்படி ஒரு இதாக இருந்துச்சு.
ஆ உங்களுக்கு ஒரு இந்த உணர்வு ஒன்று வேணும்.
ரஞ்சித் அண்ணாவோட அவருக்கு தான் முதல் நன்றி. ஏன்னா இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. மற்றது இந்த திரைப்படத்தை எல்லாரும் வந்து பார்க்கணும், அதை வெற்றியடைய வைக்கிறது உங்களோட கையிலான் இருக்குது.
இதுக்கு பிறகு என்ன இப்ப திரையிடல் நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு அபிப்பிராயம் தெரியும்?
அதை பற்றிய இது எனக்கு உண்மையாக முழுமையாக தெரியலை.
தெரியல. ஆ
நாங்கள் மற்றவரை கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
நன்றியா, நன்றி.
ஓகே.
ஓகே.
வணக்கம். நான் இந்த படத்தில் வந்து நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் மேற்பார்வையாளர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆட்மாங்கி கிரியேஷன் சார்பாக வந்து இப்போ இந்த படத்துக்கான இன்றைக்கு வந்து திரையிடல் வந்து மீடியா மற்றது இந்த படத்தில் நடித்தாக்கள் காஸ்ட் அண்ட் குரூக்கு வந்து நடந்திருக்கு. தொடர்ந்து மற்ற யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா, திருகோணமலை, மன்னர் போன்ற பகுதிகளிலேயும் கொழும்பு, அதனைத் தொடர்ந்து கொழும்பு நகரங்களையும் வந்து நாங்கள் திரையிடல் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு கிழமையில வந்து இது தொடர்பான அறிவிப்புகள், இந்த ஒரு கிழமை கேப்புகளை வந்து இது தொடர்பான அறிவிப்புகள் வந்து வெளியாகும்.
உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுவீங்களா மக்களுக்கு? இப்போ ஃபோன் பண்ணி அறிஞ்சு கொள்ளணும்.
ஏதாவது மக்களுக்கு ஏதாவது இது சம்பந்தமான தொடர்புகள் வேணும்னு சொன்னால் எங்களுடைய ஆட்மங்கி கிரியேஷனுடைய நம்பரை நான் சொல்கிறேன். 077 80 89 600 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் இது எது தொடர்பான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. மிக்க நன்றி.
ஓகே ஓகே அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
படத்தில் நடிச்சிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு உண்மையில் நடிப்புகள் எல்லாமே ஒரு ஒரு சாதுவான கேரக்டர் மாதிரி.
ஓகே ஓகே
ஓகே, என்ன மாதிரி இருந்த அனுபவம் இல்லை?
அனுபவம் ஓகே. இது இப்போ திரையில பார்த்தா நான் ஒரு நடிகராக பார்க்குறீங்க. இது வந்து லைன் ப்ரொடக்ஷன் நாங்கள் தான் செய்தது. Art my creation set sky magic மூலியமாக எங்களுக்கு கிடைச்சது.
ah
இப்போ ரஞ்சித் சார் தான் முதலாவது ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் பண்ணி 29 நாள் ஷூட் பண்ணாங்க. ரெண்டே தான் நாங்கள் எங்களோட க்ரூ எங்களோட டீம் எல்லாமே இன்றைய தான் படம் பார்த்துருக்கிறோம்.
ஆ
இனி தான் நாங்கள் நாங்கள் ஃபீட்பேக் சொல்லணும். திரையில காட்டியாச்சு. திரையில் வர ஃபீட்பேக்கை வைத்து தான் நாங்கள் அடுத்த நெக்ஸ்ட் ஷோஸ் எல்லாம் நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
Thank you case, thank you, thank you, thank you.
ah okay அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா. ஓகே நன்றி. அப்படி நாங்கள் வெளிக்கிறோமா? வெளியில் நிறைய மக்கள் நிறைய தங்க கருத்துக்கள் சொல்லி கொண்டிருக்கணும். படம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். உண்மையிலே நல்லா இருந்துச்சு படம். சமூகத்துக்கு தேவையான நிறைய கருத்துக்கள் இந்த படத்தில் சொல்லியிருந்தவே. அந்த போத வஸ்து பாவனைகள், இறுதி யுத்தங்கள், இந்த யுத்தத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாமே சித்தரிக்கக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்கள் காட்சிப்படுத்திருந்தவே. கட்டாயம் நீங்கள் தியேட்டர்ல வந்து பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லிக்கொள்ளுங்க. சரி ஓகே, அவ்வளோ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கேஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.